வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அப்படி என்னவென்றால், தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கும் ரத சப்தமி தினத்தன்று நாம் அனைவரும் ஸ்நானம் குளிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரங்கள், குளித்து முடித்துவிட்டு வந்து சூரிய பகவானை பார்த்து சொல்லக்கூடிய அர்க்ய மந்திரம், இது வந்து இதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ரத சப்தமி தினத்தன்று தாங்கள் ஸ்நானம் செய்யும் பொழுது, குளிக்கும் பொழுது இந்த மந்திரத்தையும், குளித்து முடித்துவிட்டு வந்து சூரிய பகவானை பார்த்து மந்திரத்தையும் சொல்லி அர்க்கியம் விட வேண்டும் என்று அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரத ஸப்தமி ஸ்நானம் அர்க்கிய மந்திரம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் இருபத்தி இரண்டு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று நாம் அனைவரும் அதிகாலையிலிருந்து அதிகாலையிலேயே ஸ்நானம் செய்யும் பொழுது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பொறுமையாக சொல்கிறேன், நீங்களும் அதை வந்து சொல்லலாம். சப்த சப்தி பிரியே தேவி சப்த லோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யத்யத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே ரோகம் ச சோகம் ச மாக்கரீஹம் து சப்தமி நௌமி சப்தமி தேவி த்வாம் சப்த லோகைக மாதரம் சப்தா அர்க்கபத்ர ஸ்நானேன மம பாபம் வியபோஹயா. அப்படின்னா இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, சப்த சப்தி பிரியே, அதாவது சப்தம் என்றால் ஏழு, சப்தி பிரியே என்றால் ஈரேழு. ஈரேழு லோகத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். அதாவது ஈரேழு லோகம் எங்கே இருக்குது? மேலே இருக்கிற லோகம் ஏழு, பூமி ஒன்று எட்டு, பூமிக்கு கீழே ஆறு, ஆறு லோகம் இருக்குது பூமி கீழே. அப்போ ஈரேழு பதினாலு லோகம். இந்த பதினாலு லோகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவரே மேலே இருக்கக்கூடிய அந்த ஏழு லோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை பூஜிக்கக்கூடியவரே சூரிய பகவானே, ஜென்ம ஜன்மார்ஜிதம்னாக்க நான் வந்து இதுக்கு முன்னால் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ அத்தனை ஜென்மங்களை நான் செஞ்ச பாப்பங்களை எல்லாம் இந்த சப்தமி ரத ஸப்தமி அன்னைக்கு ஸ்நானம் பண்ணினேன்னா அதை எல்லாத்தையும் ஜனங்களுக்கு பாப்பங்களை போக்குறேன் என்று வரத்தை கொடுத்திருக்கக்கூடிய சூரிய பகவானே, அவர் கொடுத்திருக்கார் இந்த வரத்தை. தாங்கள் அனைவரும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள், தேவர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாதாள அரக்கர்கள், சூரர்கள், யக்ஷர்கள், கிண்ணறர்கள், சித்தர்கள், யாராக இருந்தாலும் சரி, அவாவா கர்ம கிருதம், அந்த பாபமானது நான் நீங்கள் அனைவரும் ஏழு ஜென்மங்களில் எடுத்த பாபம் அனைத்துமே உங்களுடைய உடலில் தோலில், ரோகம்னாக்க தோல், ஏன்னா சூரிய பகவான் வந்து அக்னியை நிறைய கொடுப்பார். அந்த சமயத்தில் தோல் வியாதி வரும். அந்த தோல் வியாதியெல்லாம் எதுவும் வராமல் உங்கள் அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சூரிய பகவான் சொல்கிறார். நௌமி சப்தமி துவாம், இந்த சப்தமியில் வந்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து அர்க்கபத்திரம், அர்க்கபத்திரம்னாக்கா எருக்கம் இலை, அந்த எருக்கம் இலையை வச்சு யார் யாரெல்லாம் ஸ்நானம் பண்ணுறாளோ சிரசில் வச்சு அவள் எல்லாருக்குமே செஞ்ச பாப்பங்களை நான் போக்கி அவளுக்கு புண்ணியலோகத்துக்கு உண்டான வழியை காண்பிக்கிறேன். நமக்கு எல்லாமே வந்து அந்த இது இந்த எருக்கம் இலையை வச்சு ஸ்நானம் பண்ணுறதுனால எவ்வளவும் நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்னுட்டு சூரிய பகவான் சொல்லிருக்கார். ஸ்நானம் முடிந்த பிறகு அவாவா குலவழக்கப்படி நெற்றியில் வந்து விபூதியோ கோபிசந்தனமோ திருமண்ணோ ஸ்ரீசூர்ணமோ இல்லை குங்குமமோ, இல்லையா பெண்களாக இருந்தால் அனைவருமே குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். அனைவரும் இப்போ சொல்லக்கூடிய இனி வரும் மந்திரத்தை மூன்று முறை சூரிய பகவானை பார்த்து தங்களது உள்ளங்கை வலதுகை உள்ளங்கையிலே ஜலத்தை விட்டு அர்க்கியமானது விட வேண்டும். அர்க்கிய மந்திரம் சப்த சப்தி வகப்ரீதா சப்தலோகேன லோக பிரதீபனா சப்தமி சகிதோ தேவா கிருஹாணார்க்யம் திவாகரா திவாகராய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதம் அர்க்யம் அப்படின்ட்டு சூரிய பகவானை பார்த்து சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் இந்த அர்க்கியத்தை விடணும், இந்த மந்திரத்தை சொல்லி. அதுக்கப்புறமா சூரிய பகவானுக்கே சக்கரபொங்கலை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வச்சு சக்கரை பொங்கல் இதெல்லாம் பண்ணி சூரிய பகவானுக்கு ஒரு தீபாராதனை காமிச்சு அவரை வரவேற்கலாம். இல்லைனாக்கா சூரிய பகவானுக்கு நாம் எல்லோரும் என்ன பண்ணுவோன்னாக்கா, இப்போ வீட்டுக்கு வந்து யாராவது மருமக வரா அப்படின்னாக்கா ஆர்த்தி எடுப்போம். குழந்தை பிறந்து வந்ததுனாக்கா அவளுக்கு ஆர்த்தி எடுப்போம். அந்த மாதிரி அந்த ஆர்த்தி மற்றவாள்லாம் எல்லாம் ஆலம்னு சொல்லுவேன்.
அந்த மஞ்சள் பொடியும் சுண்ணாம்பையும் கலந்து அதில் தண்ணி ஜலத்தில் வெறுமனே தான் எடுக்கணும். கற்பூரம்லாம் காட்டக்கூடாது, கற்பூரம்லாம் வைக்கக்கூடாது. அந்த ஆர்த்தியை வந்து சூரிய பகவானுக்கு காமிச்சு அவரை வரவேற்று, அப்பா உஷ்ணமானது ரொம்பவும் ஜாஸ்தி இல்லாமல் நல்ல பிரமாதமாக மேல் நோக்கி நீங்கள் வரேள், சகல சௌபாகியங்களும் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு ஆழத்தோட ஆர்த்தி எடுத்து அவரை வரவேற்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ரத ஸப்தமி தினத்தன்று தங்களுக்கு மந்திரம் சொல்ல முடியவில்லை என்று இருந்தால் இந்த மந்திரத்தை தங்களது கிரகங்களிலே தாங்கள் குளிக்கும் பொழுதும் சரி, குளித்துவிட்டு சுவாமி சூரிய பகவானுக்கு அர்க்கியம் விடும்போதும் சரி, இந்த மந்திரத்தை ஒலிக்க விட்டு தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக வரவிருக்கக்கூடிய விஸ்வாவசு வருஷத்திலே இவர்தான் ராஜாவாக இருக்கின்றார். சூரிய பகவான் தான். அவருடைய அக்னி ஜுவாலையிலிருந்து நாம் அனைவரும் தப்பிப்பதற்கு இதுதான் ஒரே வழி, வேறு வழி கிடையவே கிடையாது. ஆகவே அனைவரும் கண்டிப்பாக அவசியம் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.